வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு வெளியான அவசர அறிவிப்பு மக்களே. காணொலியை அனைவருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சமையலுக்கு பயன்படுத்தப்படும் சிலிண்டரில் எவ்வளவு விஷயம் இருக்காம், இதை கவனிக்காமல் வாங்காதீங்க மக்களே. இது போன்ற அரசு வெளியிடக்கூடிய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் கேஸ் சிலிண்டர்கள் எல்லா வீடுகளிலுமேயே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனினும் இந்த ஒரு சிலிண்டர்கள் பாதுகாப்பானவையா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இதை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை மக்களே. உங்களிடம் இருக்கக்கூடிய சிலிண்டர் பாதுகாப்பானதா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? LPG சிலிண்டர்கள் அனைத்துமே சிறப்பு ஸ்டீலால் உருவாக்கப்பட்டவை மக்களே. மேலும் பாதுகாப்பிற்காக சிலிண்டர்கள் மேல் பாதுகாப்பு கோட்டிங் கொடுக்கப்பட்டுள்ளன. BIS தரநிலைகளுக்கு ஏற்ப சிலிண்டர்கள் உருவாக்கப்படுகின்றன. அனைத்து சிலிண்டர்களுமே குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறையாவது பரிசோதிக்க வேண்டியது அவசியம். புதிய சிலிண்டர்கள் 10 ஆண்டுகள் கழித்து பரிசோதிக்கப்படும். பின்னர் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுமே ஒரு முறை பரிசோதிக்கப்பட வேண்டும் மக்களே. சிலிண்டர்கள் நிரப்பும் ஆலைகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்களால் சிலிண்டர்கள் பரிசோதிக்கப்படுகின்றன. பரிசோதிக்கப்பட்ட பின் அடுத்த சோதனைக்கான தேதி ஒட்டப்பட்டு சிலிண்டர்கள் அனுப்பப்பட்டு வைக்கப்படுகிறது. அனைத்து சிலிண்டர்களிலுமேயே அடுத்த பரிசோதனைக்கான காலம் எப்போது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். உதாரணமாக உங்கள் சிலிண்டரில் A 2022 என குறிப்பிட்டிருந்தால் அந்த ஒரு சிலிண்டர் 2022 ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். B 2022 என குறிப்பிட்டிருந்தால் அது 2022 ஏப்ரல் முதல் ஜூன் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்றும் நினைவில் கொள்ளுங்கள். C 2022 என குறிப்பிட்டிருந்தால் 2022 ஜூலை முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். D 2022 என குறிப்பிட்டிருந்தால் 2022 அக்டோபர் முதல் டிசம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்டுள்ள ஆண்டிற்கு ஏற்ப நாம் அடுத்த பரிசோதனத்திற்கான காலத்தை கணித்து கொள்ளலாம் என்பது உங்களுக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த ABCDயை வச்சு நீங்கள் மாதங்களையும் இந்த ஆண்டு நம்பரை வச்சு எது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் மக்களே. இதனால் நீங்கள் இதற்கு ஏற்ப சிலிண்டர்களை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆனால் நிறைய பேர் அந்த சிலிண்டரை ரீஃபில் பண்ணி ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஒரு அறிவிப்பு. நீங்கள் புதுசு புதுசாக மந்த்து மாற்றிக்கிட்டே இருக்கீங்க சிலிண்டரை அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த நிலத்தடியில் இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் அது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எதனா ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.